Praise the Lord. Good morning. Karthar Nallavar, அவர் கிருபை என்றும் உள்ளது. 2 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். கர்த்தரே ஆவியானவர். கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலையும் உண்டு. 2 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். இஸ்ரவேல் புத்திரர் கர்த்தரை நோக்கி கூப்பிட்ட போது, கர்த்தர் இஸ்ரவேல் புத்திரரை ரட்சிக்கும்படி, அவர்களை விடுவிக்கும்படி ஒத்னியேல் மேல் கர்த்தருடைய ஆவியானவர் இறங்கினார். எனவே அவன் இஸ்ரவேலை விடுதலையாக்கும்படியாக நியாயம் விசாரித்தான். தேசம் 40 வருடம் அமைதலாய் இருந்தது. கர்த்தருடைய ஆவியானவர் கிதியோன் மேல் இறங்கினார். எனவே அவன் மீதியானியர், அமலேக்கியர், கிழக்கித்திர புத்திரர் என யாவரிடமிருந்தும் இஸ்ரவேலருக்கு விடுதலை கிடைக்க பண்ணினான். கர்த்தருடைய ஆவி யெப்தாவின் மேல் இறங்கினார். அவன் அம்மோன் புத்திரருக்கு விரோதமாக போய் இஸ்ரவேலுக்கு வெற்றியை பெற்றான். கர்த்தருடைய ஆவி சிம்சோன் மேல் பலமாய் இறங்கினதால், அவன் தன் கையில் ஒன்றும் இல்லாதிருந்தும் தனக்கும் தன் தாய் தந்தைக்கும் எதிராக வந்த சிங்கத்தை ஒரு ஆட்டுக்குட்டியை கிழித்து போடுவது போல் கிழித்து போட்டு தன் தாய் தந்தைக்கு சிங்கத்திடமிருந்து விடுதலை கொடுத்தான். கழுதையை தேடிச் சென்ற சவுல் மேல் கர்த்தருடைய ஆவியானவர் இறங்கியதால், அவன் தீர்க்க தரிசனம் சொல்லி இஸ்ரவேலருக்கு முதலாம் ராஜா ஆனான். தாவீதின் கடைசி வார்த்தை என்னவென்றால், கர்த்தருடைய ஆவியானவர் என்னை கொண்டு பேசினார், அவருடைய வசனம் என் நாவில் இருந்தது என்பதே ஆகும். ஏசாயா தீர்க்கதரிசியின் மேல் கர்த்தருடைய ஆவியானவர் இருந்ததால், கர்த்தருடைய ஆவியானவர் என் மேல் இருக்கிறார், தரித்திரருக்கு சுவிசேஷத்தை பிரசங்கிக்கும்படி என்னை அபிஷேகம் பண்ணினார், இருதயம் நறுங்குண்டவர்களை குணமாக்கவும், சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலையையும், குருடருக்கு பார்வையையும் பிரசித்தப்படுத்தவும், நொறுங்குண்டவர்களை விடுதலையாக்கவும் செய்வார் என்றார். இதைத்தான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தேவாலயத்திலே படித்தார். இயேசு யோர்தான் நதியில் யோவானால் ஞானஸ்நானம் பெற்று ஜலத்திலிருந்து கரையேறிய உடனே வானம் திறக்கப்பட்டதையும் ஆவியானவர் புறாவை போல் தன்மேல் இறங்குகிறதையும் கண்டார். அன்றியும் நீர் என்னுடைய நேசகுமாரன், உம்மில் பிரியமாயிருக்கிறேன் என்று வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாயிற்று. உடனே ஆவியானவர் அவரை வனாந்தரத்திற்கு போகும்படி ஏவினார். கர்த்தருடைய ஆவியானவர் யார் யார் மேல் இருக்கிறாரோ அவரே அவர்களை வழி நடத்துவார். கொண்டு போய் சேர்க்கிற இடங்களில் கொண்டு போய் சேர்ப்பார்.
அவருடைய சித்தத்தையும் திட்டத்தையும் அவரே நிறைவேற்றுவார். ஆம், கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தருடைய ஆவியானவர் நம்மேல் இருந்தால் நமக்கும் விடுதலை உண்டு. நாம் பிறரையும் விடுதலைப்படுத்தலாம். கர்த்தருடைய ஆவியானவர் நம்மேல் இருந்தால் நாம் மேன்மையாய் இருக்கலாம், பிறரையும் மேன்மைப்படுத்தலாம். கர்த்தருடைய ஆவியானவர் நம்மேல் இருந்தால் நமக்கு பெலன் உண்டு, பிறரையும் பலப்படுத்தலாம். கர்த்தருடைய ஆவியானவர் நம்மேல் இருந்தால் அசுத்த ஆவிகளிடமிருந்து விடுதலையையும் அவைகளின் மேல் அதிகாரத்தையும் கர்த்தர் நமக்கு கொடுப்பார். அந்த அதிகாரத்தை மற்றவர்களுக்கு நாமும் கொடுக்கலாம். கர்த்தருடைய ஆவியானவர் நம்மேல் இருந்தால் அவருடைய நாமத்தினாலே அடையாள அற்புதங்களை செய்ய முடியும். கர்த்தருடைய ஆவியானவர் நம்மேல் இருந்தால் நாம் ஆசீர்வாதமாய் வாழலாம், பிறரையும் ஆசீர்வாதமாய் வாழ வைக்கலாம். கர்த்தருடைய ஆவியானவர் நம்மேல் இருந்தால் இயற்கைக்கு அப்பாற்பட்ட அதிசயங்களை நம்மால் செய்ய முடியும், பெற்றுக்கொள்ள முடியும். கர்த்தருடைய ஆவியானவர் நம்மேல் இருந்தால் அவர் நம்மை வழி நடத்துவார். நம் மூலமாக அநேகரை அவருடைய சமூகத்துக்கு முன்பாக வழி நடத்த செய்வார், நம்மை பயன்படுத்துவார். கர்த்தருடைய ஆவியானவர் நமக்குள் இருந்தால் அவருடைய நாமத்தினாலே, அவருடைய நாம மகிமைக்காக தீர்க்க தரிசனங்கள், சொப்பனங்களையும் தரிசனங்களையும் வெளிப்பாடுகளையும் பெறலாம், அடையாள அற்புதங்களை பெறலாம். எனவே இந்த உலகத்தில் வாழ்கிற நாம் விரும்புகிற, வேண்டுகிற, விண்ணப்பிக்கிற காரியம் ஒன்று உண்டு எனில் அது விடுதலையான, சந்தோஷமான, சமாதானமான, ஆசீர்வாதமான வாழ்க்கைக்கு தேவையான கர்த்தருடைய ஆவியானவர் தான். எனவே கர்த்தருடைய ஆவியானவரே போதும் நம் வாழ்க்கைக்கு. ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, இந்த உலகத்தில் வாழ்கிற நாங்கள் அசுத்த ஆவியின் கிரியைகளிடமிருந்தும் எங்களுக்கு எதிராக செயல்படுகிற மனுஷரீக ஆவிகளின் கிரியைகளிடமிருந்தும் விடுதலை பெற்று நாங்களும் எங்கள் பிள்ளைகளும் பிள்ளைகளின் பிள்ளைகளும் சந்தோஷமாய், சமாதானமாய், ஆசீர்வாதமாய் வாழும்படியாக கர்த்தருடைய ஆவியானவர் எங்கள் மேல் தங்கியிருக்க வேண்டும் என ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். Karthar Nallavar, அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென்.